நான் ஒரு ரோஜா. உங்களுக்கு என் கதையைச் சொல்ல விரும்புகிறேன். முட்கள் நிறைந்த கொடியில் பிறந்தேன். என் மொட்டு மெல்ல விரியத் தொடங்கிய போது காற்று என்னை தடவிச் சென்றது. அந்த முதல் தொடுகையில் சில இதழ்கள் உதிர்ந்தன. வலித்தது. ஆனால் அந்த வலியின் பிறகுதான் என் அழகு முழுமையாக மலர்ந்தது. பல நாட்கள் மௌனமாக இருந்தேன். சிலர் என்னை பார்த்து, இந்த ரோஜாவுக்கு குரலே இல்லையா என்று கேட்டனர். ஆனால் என் அமைதி என் பலவீனம் அல்ல, அது என் ஆழத்தின் வெளிப்பாடு. என் இதழ்களின் மென்மையிலும் என் மௌனத்திலும் ஒரு மொழி இருக்கிறது. அதை உணர்பவர்களுக்கு மட்டுமே புரியும். காலையில் பனித்துளிகள் என் இதழ்களில் தவழும்போது நான் ரகசியமாக சிரிப்பேன். மாலையில் சூரியன் என்னை தொடும்போது நான் சிவந்து போவேன். என் நறுமணம் என் நிம்மதியின் வெளிப்பாடு. அது காற்றோடு கலந்து தூரத்து மலர்களையும் சென்றடைகிறது. சில நேரங்களில் வழிப்போக்கர்கள் என்னை நுகர்ந்து புன்னகைக்கிறார்கள். அவர்கள் மனதில் நான் விதைக்கும் மகிழ்ச்சி என் வாழ்வின் அர்த்தம். காற்று என்னோடு பேசுகிறது. மற்ற மலர்கள் என்னோடு உரையாடுகின்றன. வண்ணத்துப் பூச்சிகள் என் கதைகளை கேட்கின்றன. நீங்களும் உங்கள் மௌனத்தை உடைத்து பேசுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு உயிரினும் தன் மொழியில் பேசுகிறது. வாழ்க்கை என்பது வலிகளையும் தாங்கி அழகாக மலர்வதுதான். நானும் அப்படித்தான் மலர்ந்தேன். என் கதை இத்துடன் முடிவதில்லை. ஒவ்வொரு நாளும் புதிய இதழ்களோடு தொடர்கிறது. நான் ஒரு ரோஜா. என் கதை உங்களுக்காக. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்கள் ஆதரவு தான் எங்களுக்கு வலிமை.